வணக்கம் சார். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாள் நல்லா போச்சுன்னு நினைக்கிறேங்க சார். நான் எதுக்கு கால் பண்ணியிருந்தேன்னா, உங்களுக்கு வாழ்த்தும் சொல்லணும். இன்னொரு பக்கம் வந்து முந்தா நேற்று அம்மா இந்தியாவிலேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கால் ரெண்டுமே ரொம்ப கருகருன்னு ஆயிடுச்சுங்க சார். கால் ரெண்டும் கருப்பானதும் டாக்டர்கிட்ட கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சதுக்கு அவங்க வந்து காலில் ஃபுல்லாக கெட்ட ரத்தம் தான் ஓடுது, உடனடியாக நம்ம ஸ்கேன் எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும், அது வந்து ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஆகும், அதனால் இப்போ ப்ராப்ளம் இருக்குது, அதை நான் பார்த்ததே எனக்கு தெரியுது, நம்ம ஸ்கேன் பண்ணியே ஆகணும், காலை தொட்டாலே இப்படி இருக்குது, நீங்கள் இவ்வளோ நாள் ஏன் விட்டுட்டு இப்படி இருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்திட்டாங்க சார். அம்மா வந்து இன்னைக்கு வந்து கோயிலுக்கு, கோயிலுன்னே வருது, ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு நான் ஸ்கேன் பண்ணுறதுக்கு காசெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டேன், போகணுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நேற்றெல்லாம் ஒரே அழுகை எங்கள் வீட்டில் எல்லாருமே, இப்போ தான் வேலை ஏதோ ஒரு விஷயத்தில் நல்லது நடக்கும்போது இப்படி ஆயிடுச்சேன்னு நான் முருகர்கிட்ட போயிட்டு, முருகான்னு எனக்கு எதுவுமே தரலனாலும் பரவாயில்ல முருகா, எனக்கு நோய் இல்லாத வாழ்க்கை இவ்வளோ நாள் கொடுத்துருந்தேன், என்னால் இது தாங்க முடியாது முருகா, இந்த கஷ்டத்தை என்னால் தாங்கவே முடியாது முருகா, வேறு எந்த கஷ்டம் கொடுத்தாலும் நீ என் கூட இருக்கேன்னு நான் நினச்சிருவேன், இதை என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இங்கே இருக்க கோயில் போயிட்டு அம்மாவுக்கு டெஸ்ட்டில் வந்து நான் ரொம்பவும் ரொம்ப இது பண்ண ஆசைப்படாமல் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டலைங்க சார். ஏதோ எங்கள் இதுக்கு நான் அம்மாவுக்கு தாங்குற முடியும், அந்த மாத்திரை கொடுத்தா அது சரியாகிற மாதிரி இருக்கணும் முருகா, ஒரு 10 நாள் மாத்திரை சாப்பிடுங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லி சரியாயிடணும் முருகா, டாக்டர் வந்து கன்ஃபார்மாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஸ்கேனில் எந்த தப்பும் வந்துடக்கூடாது முருகான்னு சொல்லி நேற்று கோயிலில் உட்காந்து சண்முக கவசமும் வேல்மாறலும் படித்தேங்க சார். முருகர் இங்கே முருகர் கோயில் இருக்காங்க, முருகர் வள்ளியம்மா தெய்வானி அம்மாவோட முன்னாடி நின்று போய் படிச்சுட்டே இருந்தேன். நான் படிக்க படிக்க முன்னாடி சாமி கும்பிட்டு போகிறவங்க தொட்டு தொட்டு கும்பிட்டு போகிறாங்க. அவங்க போனதுமே அந்த வேல் வந்து விழுந்துட்டே இருந்ததுங்க சார். கையில் முருகர் வச்சிருந்த வேல் 2 தடவை விழுந்துருச்சு. நான் படிக்க படிக்க ஒவ்வொரு தடவையும் வேல் எடுத்துகிட்டு போய் நானாக அவர் இங்கே வந்து நம்ம கடவுள் வந்து நம்ம தொடுற மாதிரி தாங்க சார் இருப்பாங்க. ஆனாலும் நான் தொடமாட்டேன், இருந்தாலும் வேல் விழுகவும் எனக்கு அது மனசே கேட்கல. போய் நான் எடுத்து அவர் கையில் வச்சுட்டு வச்சுட்டு 2 தடவை அந்த மாதிரி பண்ணேன். கரெக்டாக வேல்மாறல் படித்து முடிக்கவும் டக்குன்னு வேல் விழுந்தது. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அங்கேருந்து ஐயர்கிட்டையுமே சொன்னேன், இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வேண்டினேன், எனக்கு வேல் வேற விழுந்துட்டே இருக்குது, இது நல்லதுன்னு எடுக்கிறதா என்ன எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு. முருகர் பார்த்துப்பாருமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் முருகர் பார்த்துப்பாருன்னு வந்துட்டேங்க சார். இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சதும் அம்மா ஃபோன் பண்ணி என்னம்மா சொன்னாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அம்மா வந்துட்டு, ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னாங்கடி, இப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு எதுவுமே இல்லை, ஆனால் உங்களுக்கு காலுக்கு ஏன் இப்படி கருப்பாச்சுன்னு தெரியல, ஆனால் அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எதுவுமே இல்லைங்க, மேபி ஏதோ ஸ்கின் இதுன்னு நினைக்கிறேன், சும்மா மாய்ஸ்சரைசர் க்ரீம் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 60 ரூபாய்க்கு ஒரு க்ரீம் மட்டும் எழுதி, அவ்வளோ பெரிய கங்கா ஹாஸ்பிட்டலில் இது ஜாஸ்தி ஆகும் அது இதுன்னு சொல்லிட்டு வெறும் 60 ரூபாய்க்கு ஒரு க்ரீம் எழுதி கொடுத்து இந்த மாய்ஸ்சரைசர் போடுங்கம்மா சரியாயிடும், ஆனால் கால் நேற்று அப்படி தான் இருந்துச்சு. டாக்டருக்கே ஒன்றுமே புரியலையாங்க சார். அவரே ஹெட் டாக்டர் தான்.
சரி, இல்லைம்மா ஒன்றும் ஆகலை, நீங்கள் வந்து கால் ஸ்கேன் எடுத்தோம், எதுக்கும் நல்லது தான் பார்த்தது, ஆனால் ஒன்றுமே இல்லைம்மா, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, அப்புறம் ஏன் கருப்பாச்சுன்னு தெரில, இந்த க்ரீம் போடுங்க சரியாயிடும், ஏன்னா அது மாய்ஸ்சரைசர் பத்தாமல் உங்கள் கால் கருப்பாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க சார். எனக்கு வந்து இது எல்லா மற்றவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, இது உண்மையாகவே எனக்கு முருகர் பண்ணது தாங்க சார். நேற்று எனக்கு நான் அழுது வேண்டினதுக்கு முருகர் எங்களை கைவிடலை. அது நான் எனக்கு இது என்ன சொல்கிறதுனே தெரிலைங்க சார். இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க சார்.